எதிரியா இருந்தா கூட வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம தண்ணி கொடுத்து அவங்கள கவனிச்சு தாங்க அனுப்புவோம்.
இப்படி நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிய நம்ம ஒழுங்கா கவனிக்காம விட்டா சரியாகுமாங்க? அதனாலதான் நாங்களே அடைக்கலம் கொடுத்துட்டோம்.
எப்பவுமே பீஜான்ஸ் வரும் போகும், இந்த மாதிரி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பீஜான் மட்டும் வந்துட்டு போகவே இல்லை.
அப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த முட்டை போடுறதுக்கு தான் இந்த இடத்த வந்து ஆக்குபை பண்ணி கொஞ்ச நாளாக அது சேஃப்டி செக்யூர் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நாங்களுமே விட்டுட்டோம், ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தப்போ அது ரெண்டு எக்ஸ் வந்து விட்டுருந்து.
அம்மா பீஜியான் அப்பா பீஜியான் அப்படி மாறி மாறி டியூட்டி பார்த்துட்டே இருப்பாங்க. சில பேருக்கு பால்கனியில் பீஜியான்ஸ் வந்தாலே ரொம்பவே இரிட்டேட் ஆகிடும்.
அது ஆய் போடும், இல்லைனா ஏதாவது குப்பை ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலோவ் பண்ணுறது இல்லை. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்குமே மனசு கேட்கல. சரி ஓகே குஞ்சு பொரிச்சிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. ஸோ இதுக்கப்புறம் அது குஞ்சு பொரிச்சு அது அம்மா அப்பாவோட சந்தோஷமா இருந்து அழகாக பறந்து போகிறது வரைக்கும் நாங்கள் இதை டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல.
இப்ப வருமோ எப்ப வருமோ?